Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து சர்பத்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மில்க் ஷேக் இதில் எல்லாமே வந்து சப்ஜா சீடு வந்து போடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே வளர்க்கக்கூடிய ஒரு செடியிலேருந்து தான் நமக்கு வந்து கிடைக்குது. துளசிலே பார்த்திங்கன்னா ரெண்டு துளசி இருக்குது. ஒன்று வந்து கருந்துளசி, ஒன்று வந்து வெள்ளை துளசி. அந்த வெள்ளை துளசின்னு சொல்கிற அந்த இதில் தான் நம்ம வந்து சப்ஜா சீடு வந்து எடுக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து பூத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை வந்து எடுக்க முடியும். வீட்டில் நம்ம எடுக்கிறதா இருந்தால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய செடி இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து கொஞ்சமாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை துளசி வந்து நம்ம வந்து அந்த இலைய வந்து லைட்டாக வந்து பிச்சாலே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். அப்படி ஒரு அந்த நார்மல் துளசியை விட இது வந்து ரொம்பவே நல்ல மணமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பூ வந்து வெள்ளை கலரில் தான் பூத்திருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து பூத்து அப்புறம் வந்து வித்து இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அந்த வித்து வந்து கிடைக்கும். இந்த மாதிரி அந்த இலையிலேருந்தே நம்ம வந்து செடியிலேருந்து உருவி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம கையில் வச்சு லைட்டாக வந்து கசக்குனாலே போதும். ஒவ்வொரு சின்ன சின்ன அந்த இதுலேயும் பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 வித்து வந்து சின்னதாக கருப்பு கலரில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நம்ம வந்து அந்த துளசி வித்து அதே மாதிரி கீரை வித்து அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கீரை வித்தும் இதே மாதிரி தான் நம்ம வந்து சின்னதாக தான் இருக்கும். நம்ம வந்து நல்லா வந்து கசக்கிட்டு கையில் எடுத்தோம்னா அப்படியே அழகாக வந்து வரும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் இந்த இதிலே வந்து கொஞ்சமாக வந்து நமக்கு வந்து வித்து கிடச்சிருக்கு. இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி காமிக்கிறேன். இதிலே பார்த்திங்கன்னா வித்து வந்து சிலது பார்த்திங்கன்னா வேஸ்ட்டான வித்தாக இருந்தால் தண்ணியிலே வந்து மிதந்துடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறி இருக்கும். அதே அந்த சேம் சப்ஜா சீடு தான். இதை வந்து நம்ம வந்து நல்லா வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதில் வந்து நம்ம வந்து செடியிலேருந்து டேரெக்டாக பறிக்கிறனால தூசி மண் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்தாலே போதும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் சூப்பராக நம்ம வந்து கடையில் கூட வாங்கினா இந்த மாதிரி ஒரு 4-5 செடி வச்சாலே போதும். நம்ம வீட்டிலே வந்து இந்த சப்ஜா சீடை வந்து நம்ம வந்து பறித்து வந்து எடுத்துக்கிடலாம். கண்டிப்பாக நீங்களும் அந்த வித்து கிடச்சுன்னா நீங்கள் வந்து செடியை வந்து முளைக்க போட்டு பாருங்கள். சூப்பராக வந்து அந்த செடியிலேருந்து நமக்கு வந்து சப்ஜா சீடு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.